ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எங்களுக்கு பேக் டு தாய்லாந்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அதனால சரி எங்கள் மாமா வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லி இன்றைக்கி போயிட்டு வந்திருந்தோம். போகும்போது நல்லா மழைங்க. ஜீப்பு தான் புக் பண்ணியிருந்தோம். ஏன்னா ஜீப்பு மட்டும்தான் எங்கள் ரோட்டுக்கு செட் ஆகும். மழை வந்தங்காட்டி ரோடெல்லாம் கொஞ்சம் போயிருச்சு. அப்புறம் நாங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவுக்கு பை பை சொல்லிவிட்டு கிளம்பி போயிட்டோம். இங்கே ஒரு ரெசார்ட் இருக்குங்க. இந்த ரெசார்ட் வந்து கொஞ்சம் ஃபேமஸான ரெசார்ட்டு. அப்புறம் தாண்டி தான் எங்கள் மாமா வீடு. போயிட்டு மாமா வீட்டில் வந்து மெயினாக என்ன மாடு இதுதாங்க இவங்களோட தொழில். அப்புறம் போயிட்டு பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் எங்கள் பாட்டி இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அப்புறம் போய் குட்டீஸ் வந்து மாடு பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு மாடு, ஆடு, கோழியெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. போயிட்டு ரெண்டு பேரும் நம்ம இங்கேயே இருந்துக்கலாம், நம்ம போக வேணாம், தாய்லாந்துக்கு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் எங்கள் மாமா வந்து கூப்பிட்ட உடனே வாய்ஸ் கேட்டோடனே எல்லா ஆட்டுக்குட்டியும் வருதுங்க. நான் அதான் சொன்னேன், பாருடா ஆடு கூட சொல் பேச்சு கேட்குது, நீங்கள் தான் அம்மா பேச்சு கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் குட்டி பையனுக்கு இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் பார்த்தோன்னே அவ்வளோ ஹாப்பிங்க. அப்புறம் இன்னொரு பாட்டி வீட்டுக்கு போயிருந்தோம். இப்போ இவங்க அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த சிம்பிளான லைஃப் தாங்க இருக்காங்க. இன்னும் டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற இது இல்லை. ஏன்னா இங்கே வந்து ரொம்ப நாள் இருக்க முடியுமான்னு தெரியலைங்க. ஏன்னா இங்கே யானை தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் சரி இங்கேருந்து எங்காவது வேறு இடத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கிறாங்க. அதனால் யாருமே வீடு கட்டலைங்க, அப்படியே தான் இருக்கிறாங்க. அப்புறம் நான் எங்கள் சின்ன மாமா வீட்டுக்கு போயிட்டோம். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த வீட்டில் தாங்க. ரொம்ப வருஷமாச்சுங்க இந்த வீடு. எங்கள் அம்மா அவங்கெல்லாம் சேர்ந்து கட்டின வீடு. எங்கள் அம்மா மாமா எல்லாம் சேர்ந்து கட்டின வீடு. இன்னும் வீடு அப்படியே தாங்க இருக்குது. அப்புறம் அங்கே போயிட்டு மாமா பையன் வந்து நல்லா பார்த்துக்கிட்டான். பசங்களை நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் போயிட்டு கொஞ்சம் வியூ சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கேருந்து பார்க்கறக்கு நல்லா கிளைமேட்டு சில்லுன்னு இருந்துச்சு. நல்லா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டிலேருந்து மாமா வீட்டுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் தான் அங்கே இருக்குது. நடந்து போகிற தூரம் தான். ஆனால் இப்போ நடந்து போகிறக்கெல்லாம் வழி இல்லை. அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க இப்போ நிறைய ரெசார்ட் வந்தனால. இங்கே தாங்க நிறைய யானை வரும். அதனால் ஒரு 6 மணி ஆச்சுன்னா எல்லோரும் பயந்துகிட்டே இருப்பாங்க. அப்புறம் நான் நிறைய பூ இருந்துச்சுங்க அத்தை வீட்டுக்கு முன்னாடி. நிறையா மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, செம்பகப்பூ, இதெல்லாம் முள் சீத்தா பழம் இதெல்லாம் இருந்துச்சுங்க. எல்லாமே பறிச்சுட்டு அப்புறம் தம்பியும் மாமா பையன் குட்டி பையனை வச்சுட்டு இருந்தான். அப்புறம் மாமா கூட லக்ஷன் வந்து போய் நல்லா காட்டுக்குள்ளே எல்லா தோட்டத்துக்குள்ளே சுற்றிட்டு ஏதோ பெயின் டப்பா இருந்துச்சு, அதுவும் எடுத்துகிட்டு வந்திருந்தான். அத்தையும் வந்து எங்களுக்கு டீயெல்லாம் போட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டு போகலான்னு சொல்லி சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்குமே யானை பயந்தாங்க. அதனால நாங்களும் வீட்டுக்கு கிளம்பி ஒரு 6 மணி போல் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். Thank you for வாட்சிங்.